இந்த ஃப்ரைடே எடுத்த வீடியோ தான் இது. என்னோடய ஹஸ்பண்டுக்கு லஞ்ச் பேக் பண்ணுறதுலேருந்து நான் அந்த வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ்க்கு வந்து கருப்பு சுண்டல் போட்டு புளிக்குழம்பும் sorrakkai kootu தான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். sorrakkai kootu என்னோடய மெத்தடில் ஈஸியாக செய்கிறதையுமே அதில் காட்டியிருக்கேன். சொரக்காய் கட் பண்ணும்போது இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு கட் பண்ணோன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக வரும். வெயில் காலம் ஸ்டார்ட் ஆனதுனால நம்ம நீர் காய்கறிலாம் வந்து அதிகமாக சேர்த்துக்கணும். இந்த மாதிரி சொரக்காய், வெள்ளை பூசணி, சவ் சவ், பீர்க்கங்காய், புடலங்காய் இது எல்லாமே நம்ம அதிகமாக எடுத்துக்கிட்டோன்னா நம்மளோட பாடி ஹீட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணும். இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக நான் அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் ஃபஸ்ட்டு சொரக்காவை. அப்புறமா ஒரு குக்கர் எடுத்துகிட்டு நான் வந்து இன்றைக்கி கூட்டுக்கு வந்து சிறுபருப்பு, துவரம்பருப்பு ரெண்டுமே சேர்த்துக்க போகிறேன். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு துவரம்பருப்பு, இது கூடவே கால் டம்ளர் அளவுக்கு சிறுபருப்பு சேர்த்துக்கிறேன். ரெண்டத்தையும் நல்லா கழுவிட்டு அதில் வந்து இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற சொரக்காயை வந்து இப்போ சேர்த்துக்கலாம். சொரக்காவை ஃபுல்லாக சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணியும் ஊற்றிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு நம்மளோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி வத்தப்பொடி வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு மூடி வச்சோம் அப்படின்னா அந்த பருப்பு வந்து பொங்கி வழியாமல் இருக்கும். ரைஸும் வந்து குக் ஆயிடுச்சு. அதை நான் வடிக்கிறதுக்காக எடுத்து வச்சிட்டேன். இப்போ இதை தாளிக்கிறதுக்கு வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் மட்டும் தாளித்து இதோடு சேர்த்துக்கிட்டா போதும் கூட்டில். இது நல்லா குக் ஆனதுக்கப்புறமா லாஸ்ட்டாக உப்பு சேர்த்தா போதும். உப்பு சேர்த்துட்டு நல்லா மேஷ் பண்ணிவிட்டு இந்த தாளிச்சதையும் அதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டோன்னா சிம்பிளான அப்புறமா டேஸ்டியான கூட்டு வந்து ரெடி ஆயிரும். இப்போ நான் வந்து லன்ச் வந்து பேக் பண்ணிக்கிறேன். ஒயிட் ரைஸ் கூட கருப்பு சுண்டல் போட்டு புளிக்குழம்புக்கும் இந்த கூட்டுக்குமே ரொம்ப காம்பினேஷன் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே வந்து கொஞ்சமாக தயிரும் வந்து பேக் பண்ணியிருக்கேன். லஞ்செல்லாம் பேக் பண்ணி எடுத்து கொடுத்து விட்டாச்சு. பசங்களுக்கு வந்து எக்ஸாம் போயிட்டுருக்கிறதுனால அவங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ணுற வேலை வந்து இன்றைக்கி இல்லை. பையன் வந்து எக்ஸாம் போயிருக்கான், பொண்ணு மட்டும்தான் இன்றைக்கி வீட்டில் இருக்கா. அவளுக்கு வந்து தோசை தான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஊற்றி கொடுத்துருந்தேன். குழந்தைங்களுக்கு வந்து நம்ம நிறைய நெய் ஊற்றி தோசையில் வந்து கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். அதுவும் ஒல்லியாக இருக்க பசங்க அப்படின்னா எதுலலாம் நெய் சேர்க்க முடியுமோ அதிலலாம் நெய் சேர்த்துடணும். நிறைய நெய்யெல்லாம் விட்டு நெய் ரோஸ் மாதிரி பண்ணிவிட்டு அந்த சுண்டல் குழம்பையே அவளுக்கு சைடிஷ்ஷாக வச்சு கொடுத்துட்டேன்.
பொண்ணுக்கு தோசை ஊற்றி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா எனக்கு காஃபி போடலான்னு சொல்லிவிட்டு பாலையுமே வந்து சூடு பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு வந்து ரெகுலராக காஃபி குடிக்கிற பழக்கமே கிடையாது. ஆனால் இப்போ ஃபில்டர் காஃபி குடித்ததுக்கப்புறமா எனக்கு வந்து அது ஒரு அடிக்ஷன் மாதிரி ஆயிடுச்சு. ஒரு நாளைக்கு ஒரு வாட்டியாவது குடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தோணும். அதனால் நான் மேக்ஸிமம் காலையில் சாயங்காலம் அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு நேரமாவது வந்து காஃபி குடிச்சிருவேன். குடிச்சு முடிச்சுட்டு இருந்த கேப்பில் கொஞ்சம் க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். நம்ம வந்து இன்டீரியர் ஒயிட் பிளான் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். அடிக்கடி டஸ்ட்டு படிஞ்சது நமக்கு தெளிவாக தெரியும். அதனால் அதை க்ளீன் பண்ணுற மாதிரி தான் வரும். நான் வந்து ஏதாவது ஒரு க்ளீனிங் லிக்விடை வந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நல்லா ஈர துணியை வச்சு வைப் பண்ணி எடுத்துருவேன். அப்புறமா நைட்டுக்கு வந்து பசங்க வந்து நூடுல்ஸ் கேட்டிருந்தாங்க. நான் வந்து நூடுல்ஸ் வந்து ரொம்பவே ரேராக தான் செய்வேன். இப்போ செஞ்சே ஒரு 6 மந்த்ஸ்க்கு மேலே இருக்கும். இன்றைக்கி ஒரு சிம்பிளான நூடுல்ஸ் தான் பண்ண போகிறேன். குடமிளகா கட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி சென்டர் போர்ஷனை கட் பண்ணி எடுத்துகிட்டு கட் பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும் கட் பண்ணுறதுக்கு. ஃபஸ்ட்டு வெஜிடபிள் எல்லாமே வந்து கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். நூடுல்ஸை வந்து நான் இந்த மாதிரி குக் பண்ணி தண்ணியை வடிச்சிட்டு தான் செய்வேன். கரெக்டாக 2 மினிட்ஸ் மட்டும் தான் குக் பண்ணணும். நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா நூடுல்ஸ் சேர்த்துட்டு 2 நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிடணும். இல்லைன்னா நூடுல்ஸ் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்ட ஆரம்பிச்சிடும். கரெக்டாக 2 மினிட்ஸ் ஆனதுக்கப்புறமா தண்ணியை வடித்து எடுத்து வச்சிடணும். இப்போ ஒரு கடாயை வச்சுட்டு அதில் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். நான் வந்து 4 பேருக்கு செய்கிறதுனால 4 முட்டையை வந்து இதில் சேர்த்துருக்கேன். அதை நல்லா ஃபஸ்ட்டு கிண்டி எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சமாக பெப்பரும் உப்பு சேர்த்துட்டு நல்லா உதிரி உதிரியாக கிண்டி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். 4 பேர்னால் 4 முட்டை அளவுக்கு சேர்த்தோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி உதிரியாக கிண்டிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். இதை எடுத்து வச்சதுக்கப்புறமா அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு வெங்காயம், தக்காளி, குடமிளகா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ இதில் சிக்கன் குழம்பு மசாலா கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நான் பேக்கெட் மசாலா தான் சேர்க்குறேன். அப்புறமா நூடுல்ஸில் கொடுத்த மசாலாவில் பாதி அளவு இதில் நான் சேர்த்துக்கிறேன். லாஸ்ட்டாக சேர்க்குறதுக்காக கொஞ்சம் தனியாக வச்சுக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இந்த நூடுல்ஸ் மசாலாலே உப்பு இருக்கும். இந்த காய்கறிக்கு தேவையான அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு வதக்கிட்டு இது கூடவே வேக வச்ச நூடுல்ஸ், அப்புறமா நம்ம கிண்டி வச்ச முட்டை எல்லாத்தையுமே சேர்த்து கூடவே இந்த மிச்சம் இருக்க அந்த நூடுல்ஸோடு வந்த மசாலாவையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபைனலாக கொத்தமல்லியும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அடியிலேருந்து நல்லா ஜென்டிலாக அதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நூடுல்ஸை தனியாக குக் பண்ணி தண்ணியை வடித்து செய்கிறதுனால இது நல்லா உதிரி உதிரியாக அந்த இடியாப்பம் மாதிரி வரும். கண்டிப்பாக இது வந்து ஹெல்தி இல்லை. ஆனால் அடம்புடிச்சு கேட்குற குழந்தைங்களுக்கு நம்ம வெளியில் வாங்கி கொடுக்காம ரொம்ப ரேராக அந்த மாதிரி வீட்டில் செஞ்சு கொடுக்கலான்னு நான் நினைக்கிறேன். அப்புறமா வெயில் காலம் ஸ்டார்ட் ஆனாலே பழைய சோறு வந்து எங்கள் வீட்டில் அடிக்கடியுமே இருக்கும். நான் வந்து பழைய சோறுக்கு சோறு வடித்த தண்ணியும் நார்மல் தண்ணியும் ரெண்டையுமே சேர்த்து ஊற்றி வைப்பேன். அது ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இன்னொரு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பை.